நான்கு நெருங்கிய நண்பர்கள் ஒரு டெரஸ் பார்ட்டிக்காக கூடியிருந்தனர். மேஜையில் காரமான தின்பண்டங்களும் மதுக்கோப்பைகளும் நிறைந்திருந்தன. மெல்லிய இசை பின்னணியில் தவழ அவர்கள் உற்சாகமாக பேசிச் சிரித்துக் கொண்டிருந்தனர். பழைய கல்லூரி நினைவுகள், வேலை, எதிர்காலத் திட்டங்கள் என பல தலைப்புகளை கடந்து வந்த அவர்களின் உரையாடல் மெதுவாக அமானுஷ்ய உலகை நோக்கித் திரும்பியது. பாலா எப்போதும் கலகலப்பானவன். ஆனால் இப்போது ஒரு சிறிய பயத்துடன் தனது கதையை ஆரம்பிக்கத் தயாரானான். ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு புது அபார்ட்மெண்ட்டுக்கு மாறினேன். முதல் சில நாட்கள் எல்லாம் ரொம்ப நல்லா தான் போச்சு. ஒரு நாள் நைட் மணி 2 இருக்கும். நான் ஆழ்ந்து தூங்கிட்டேன். அப்போ என் கதவை யாரோ மெதுவா தட்டும் சத்தம் கேட்டது. டங் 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 ஒரு சீரான தாழ்ந்த சத்தம். தீபா ஆர்வத்துடன் கேட்டாள். அப்புறம் நீ எந்திரிச்சு பாத்தியா? பார்த்தேன். அந்த நேரத்துல சத்தம் கேட்டதால கோபத்துல எந்திரிச்சு போய் யார்ரா இந்த நேரத்துலன்னு சத்தம் போட்டேன். ஆனா வெளியே யாருமே இல்ல. லைட்டெல்லாம் போட்டு பார்த்தேன். காவலாளியை கூப்பிட்டு விசாரிச்சேன். அவங்களும் இல்ல சார், யாரும் உள்ள வரலன்னு சொல்லிட்டாங்க. நிலா எப்பவும் எல்லாத்துக்கும் ஒரு லாஜிக் தேடுபவள் தலையை அசைத்து, சரி, ஒரு நாள்னா தற்செயலா இருந்திருக்கும், அல்லது காத்துல கதவு சத்தம் கொடுத்திருக்கும் என்றாள். இல்ல நிலா. பாலாவின் குரலில் பயத்தின் அதிர்வு இருந்தது. அதே சத்தம் அடுத்த 2 நாளும் அதே டைம்ல கேட்டுச்சு. ரெண்டாவது நாள் நான் வெளியே போகவே இல்ல. சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. ரொம்ப குழம்பி போயிட்டேன். ஒரு பெருமூச்சு விட்டு அடுத்து நடந்ததை கூறினான். மூணாவது நாள் சத்தம் கேட்டதும் எனக்கு உடம்பே பதறிடுச்சு. வெளியே போக எனக்கு தைரியம் இல்லை. நான் கண்ணை மூடிட்டு போர்வையால் என்னை முழுசா மூடிக்கிட்டேன். அப்போ அந்த சத்தம் எங்க கேட்டது தெரியுமா? கதவுல இல்ல, எங்க பெட்ரூம்க்கு உள்ள. என்னோட காதுக்கு ரொம்ப கிட்டக்க. அது என்னோட போர்வையை ஒட்டி என் தலைக்கு நேர கிட்டக்க கேட்டது. எனக்கு உடம்பே ஜில்லுன்னு ஆயிருச்சு. யாரோ என்னை பாத்துக்கிட்டு எனக்கு முன்னாலேயே நின்னு தட்டுற மாதிரி இருந்துச்சு. ஒரு நிமிஷம் கூட அங்க இருக்க எனக்கு மனசு வரல. மறுநாளே அந்த வீட்டை காலி பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ வரைக்கும் அந்த வீட்டை நினைச்சா எனக்கு பயம்தான். பாலா தன் கதையை கூறி முடித்தவுடன் அதுவரை அமைதியாக இருந்த நிலா கண்ணாடிக்கு உள்ளே இருந்து யாரோ சிரிக்கும் சத்தம் கேட்கும் தன்னுடைய கதையை சொல்ல ஆரம்பித்தாள். அந்த கண்ணாடியின் மர்மத்தை அடுத்த பகுதி 2இல் பார்ப்போம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்பதற்கு நம்ம VSN குட்டி ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.